வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு 6இல் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடகம், அதில் பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள், மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்களை பற்றிய குறிப்பு தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். 5/4/1854 முதல் 1897 வரை இவருடைய காலம். ஒரு தத்துவ பேராசிரியர் இவர். தலையாய நாடகம் படைத்துள்ளார். தமிழும் தத்துவமும் தவழ்ந்து விளையாடுகின்றன இவருடைய நாடகத்தில். ஆங்கிலத்தில் லிட்டன் பிரபு தீட்டிய த சீக்ரெட் வே என்ற கதை பாடலை தழுவி எழுந்த நாடகம் அது. பண்டைய தமிழரின் காதலும் வீரமும் களிநடம் புரிகின்றன அவருடைய அந்த படைப்பில். நாட்டு பற்று ஊட்டப்படுகிறது, நற்றமிழ் பற்று உணர்த்தப்படுகிறது. மேலே இலக்கிய இயகோ பற்று இயச்சியமோ போன்ற குடிலன் கொக்கரித்து நிற்கிறான். மனோன்மணி, வாணி, நடராசன், நாராயணன், ஜீவகன், குடிலர் இவங்கெல்லாம் வந்து இதில் கதாபாத்திரங்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மனோன்மணி புருடோத்தமன் வெங்கருவும், நடராசன் வாணி குறுங்கருவாகவும் பெருங்கருவாகவும், இவங்க ரெண்டு பேரும் மனோன்மணியும் புருடோத்தமனும் தான் மெயின் கேரக்டர். அதனால் பெருங்கருவாகவும், நடராசனும் வாணியும் குறுங்கதையாக, அதாவது குறுகருவாகவும், இரு கரு இணைந்த ஒரு பெரும் நாடகமாக இது இருக்கிறது. நாராயணன், நடராசன், கருணாகரன், நிட்டாபரர், வாணி, மனோன்மணி உரையாடல்கள், உளவியல் தத்துவ ஓடைகள். அப்புறம் இதில் நாடகத்துள் நாடகமாக சிவகாமி சரிதம், அதாவது கதையுள் கதையாக அது இருக்கிறது. நாடகத்திற்கு நாடகம், காப்பியத்திற்கு காப்பியம் என நாடக காவியமாக, கவிதை நாடகமாக இது திகழ்கிறது. ஷேக்ஸ்பியருடைய பிளாங்க் வேர்ஸ் போல ஆசிரியப்பாவால் இயல்கிறது. இதனுடைய பாவகை, மனோன்மணியத்தினுடைய பாவகை எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆசிரியப்பா. இவர் போல எடுப்புடன் தமிழ்தாய் வாழ்த்து யாருமே எழுதவில்லை அப்படின்னு பெருமிதப்படக்கூடிய வகையில் இவருடைய பாடல் அமைகிறது. மேலை நாடக மேவலும் தமிழ் நாடக தாவலும் ரெண்டுமே இணைந்து பிணைந்த ஒரு ஒப்பில்லா உயர் நாடகமாக இது இருக்கிறது. இது போன்ற ஏற்றமிகு ஊற்றமிக்க நாடகங்களை இதுவரை ஒன்றமில்லை, எங்கேயுமே இயலலை. இந்த நாடகத்தினுடைய தனித்துவத்துக்கு தகவுக்கு கட்டியங்கூறும் அப்படிங்கிற வகையில் இந்த நாடகத்தினுடைய அமைப்பு இருக்கிறது. தமிழ் நாடக வானில் தன் நிலவாக, குளிர்ச்சி பொருந்திய நிலவாக இது திகழ்கிறது. நாடக வரலாற்றில் திருப்பு முனையாக இது அமைந்தது அப்படின்னு கூட என்ன செய்யலாம், ஒரு மைல்கல்லாக மெழுகிறது மனோன்மணியம். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை கேரள நாட்டில் ஆலப்புழை அப்படிங்கிற இடத்துல தான் பிறந்திருக்கிறாரு. பெற்றோர் வந்து பெருமாள் பிள்ளை, மாடத்தி அம்மாள். சுந்தரம் பிள்ளை அவர்கள் இவருடைய குடும்பம் வந்து சைவ பற்றும் ஒழுக்க கோட்பாடும் உடைய ஒரு குடும்பமாக இருக்கிறது. தேவார, திருவாசக, சமய சாத்திர நூல்கள்லாம் இளமையிலே கற்று அறிந்தவர். ஆங்கிலமும் அருந்தமிழும் ரெண்டுமே வந்து ரொம்ப தெளிவாக கற்ற ஒருத்தர். இளமையிலே இயற்றமிழ் ஆசிரியராக இருக்கிறார். நாகப்பட்டினம் நாராயணசாமி பிள்ளை அவர்கள்ட்ட விளங்கியவர் ஆசிரியராக, இயற்றமிழ் ஆசிரியராக விளங்கியவர் நாகப்பட்டினம் நாராயணசாமி பிள்ளை அவர்தான். இவ் ஆசிரியர் இடத்துல தான் மறைமலை அடிகளும் பயின்றார் அப்படிங்கிற குறிப்பும் இருக்கிறது. அப்போ மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களுடைய இயற்றமிழ் ஆசிரியர் யார் அப்படின்னா நாராயணசாமி பிள்ளை. இவரிடம் படித்த இன்னொரு மாணவர்னா மறைமலை அடிகள். இவருடைய ஞான ஆசிரியராக கொள்ளத்தக்கவர் வந்து கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் அப்படிங்கிறவர். ஞான ஆசிரியர் வந்து கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் அப்படிங்கிறவர். அவருடைய தொடர்பு தான் மனோன்மணியத்தில் சுந்தர முனிவர் அப்படிங்கிற ஒரு பாத்திர படைப்பையும் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. அதே மாதிரி BA தேர்வில் வெற்றி பெறாரு. அடுத்த ஆண்டில் இவருக்கு திருமணமும் நடக்கிறது. மனைவியினுடைய பெயர் என்னன்னா சிவகாமி அம்மாள். அடுத்து 1877ஆம் ஆண்டு இவருடைய ஆசிரியர் பணி தொடங்குகிறது. திருநெல்வேலி ஆங்கில தமிழ் கல்வி சாலையின் தலைவராக இவர் இணைச்சார். 2 ஆண்டுகள் பணியாற்றுகிறாரு. கல்லூரியாக உயர்த்துவதற்கு உறுதுணையாக இருந்தவரும் இவர் தான். அதுக்கப்புறம் திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றாரு. 1880 MA தேர்வு எழுதி தேர்ச்சி அடைகிறாரு. அந்த கலைக்கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக இருந்த டாக்டர் ஹார்வி துறையின் தொடர்பு இவருக்கு கிடைக்கிறது. 3 ஆண்டுகள் தத்துவத்துறையில் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. திருவனந்தபுரம் அரசர் அரண்மனை வருவாய்த்துறையின் தனி அலுவலராக நியமிக்கப்படுகிறார். 1885 டாக்டர் ஹார்வியின் துறை அந்த அவருடைய தத்துவ இந்த தொடர்பால் தத்துவ பேராசிரியர் பணியிலிருந்து அவர் ஓய்வு பெற்றதும் திருவாளர் சுந்தரம் பிள்ளை அவர்களையே தம்முடைய பதவிக்கு அவர் பரிந்துரைக்கிறார். அதே மாதிரி அதனால் அவர் அந்த அரண்மனை அலுவலக பணியில் அவ்வளோவா அவருக்கு விருப்பம் இல்லாமல் இருந்ததுனால மீண்டும் அந்த அரசர் கல்லூரியில் வந்து தத்துவ பேராசிரியராக பணியாற்றாரு. இவர் பல பட்டங்கள் தேடி வந்திருக்கிறது. FMU, MR, HS, MRAS, Rao Bahadur முதலிய பட்டங்கள் எல்லாம் இவர் என்ன செய்கிறார், ஒன்றின் பின் ஒன்றாக இவருக்கு கிடைத்தது. திருவனந்தபுரத்தில் 1885ஆம் ஆண்டு சைவ பிரகாச சபையை நிறுவி அதற்கு தொண்டாற்றியிருக்கிறார். அப்போ மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் நிறுவிய சபை எது அப்படின்னா சைவ பிரகாச சபை அப்படிங்கிறது. இவருடைய தமிழ் தொண்டை வந்து இது பார்த்தா நூற்றொகை விளக்கம் அப்படிங்கிற நூல் 1888ஆம் ஆண்டு எழுதி வெளியிடுறார். நூற்றொகை விளக்கம். அதுக்கப்புறம் ஒப்பற்ற நாடக நூலான இதை மனோன்மணியத்தை இவரால் 1891ஆம் ஆண்டு முதன் முதலில் எழுதி வெளியிடப்பட்டது. திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி அப்படிங்கிற நூல் 1894 வெளிவருது. கல்வெட்டு ஆராய்ச்சியிலும் வல்லவராக இருக்கிற இவர் திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி அப்படிங்கிற ஆராய்ச்சின்னு 1895 வெளியிடுறார். அப்போ இவருடைய படைப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா நூற்றொகை விளக்கம், அடுத்து மனோன்மணியம், மனோன்மணியத்தோட ஏன்னா நமக்கு பாடப்பகுதியிலேயே தேர்விலே கொடுத்துருக்குறாங்க, அதனால் மனோன்மணியத்தினுடைய ஆண்டு அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே தெரிய வேண்டிய ஒன்று 1891. அப்புறம் திருவிதாங்கூர் பண்டை மன்னர்கள் கால ஆராய்ச்சி, கல்வெட்டு ஆராய்ச்சி, அது காரணமாக இவர் வந்து என்ன செய்றாரு, திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி அப்படிங்கிற நூலையும் அவர் வெளியிடுறார். தமிழ் இலக்கியம், புலவர் தம் கால ஆராய்ச்சி, பேராசிரியர் தம் இந்த கால நிர்ணயம் இன்றும் பெரிதும் நமக்கு அந்த பழைய காலத்தை குறித்து அறிந்து கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது. அப்புறம் பத்துப்பாட்டு பற்றிய திறனாய்வினை ஆங்கிலத்தில் எழுதி, பத்துப்பாட்டு திறனாய்வு ஆங்கிலத்தில் எழுதி சென்னை கிறித்துவ கல்லூரி இதழில் வெளியிடுறார். அப்போது ஆங்கிலத்தில் எழுதின திறனாய்வு எது அப்படின்னு கேட்டால் பத்துப்பாட்டு நூல். அதை எந்த இதழில் வெளியிடுறாரு அப்படின்னா சென்னை கிறித்துவ கல்லூரி இதழில் வெளியிடுறாரு. 1878 தாயாரையும் 1886 தந்தையாரையும் இழக்கிறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு கை கொடுத்தது எதுனா தத்துவ நூல்கள் தான். இவருடைய திருமகன், இவருடைய மகன் வந்து திரு நடராச பிள்ளை அவர்கள் பின்னால் கேரள அரசாங்கத்துக்கு அமைச்சராகவும் என்ன செய்றாரு, இருக்கிறாரு. அவர் வாழ்ந்த அந்த மனை தோட்டத்திற்கு பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் தம் ஆசிரியர் ஹார்வி அவருடைய பெயரையே இட்டதாகவும், அதுக்கப்புறம் தன்னுடைய நூலில் அவருக்கு உரிமையாக்கி அதனுடைய செயலும் அவருடைய நன்றி மறவாத நற்பண்பு. ஏன்னா இவருக்கு தத்துவ பேராசிரியர் பணியை இவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பேராசிரியர் ஹார்வி தான் இது பண்ணுறாரு. அந்த நன்றி உணர்வை இவர் வந்து என்ன செய்கிறாரு, பின்பற்றாரு. அதனால தான் அந்த நூலினுடைய உரிமையாக்கிய செயல் இவருடைய நன்றியை நமக்கு காட்டுகிறது. நாடகத்துறைக்கு நல்ல தமிழில் நூல்கள் இல்லையே அப்படிங்கிற குறையினை போக்குறதுக்கு தான் மனோன்மணியம் நாடக நூலை கொண்டு வராரு பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள். அவர்கள் சிறு வயதிலே தமது 42வது வயதிலேயே மறைந்தது தமிழுக்கு, அதாவது நாடக தமிழுக்கு ஒரு பேர் இழப்பு அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யணும், சொல்ல வேண்டியிருக்கும். இவர் சுந்தரம் பிள்ளையை பற்றின குறிப்பு நம்ம பார்த்தோம். மனோன்மணியத்தினுடைய கதை சுருக்கம் நமக்கு வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, உங்களுக்கு தேவை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதற்கான வீடியோவை அடுத்த காணொலியை நம்ம பதிவிடலாம். நன்றி.